Cook With Comali season 5ல இப்போ Chef Venkatesh Bhat அவர்களுக்கு பதிலாக மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் Chef Damu அப்பா கூட ஜட்ஜா வரப்போறது உறுதியாகிட்ட நிலையில இப்ப சமூக வலைதளங்களை Chef Damu அப்பாவுக்கும் Chef Venkatesh Bhat அவர்களுக்கும் ஏதோ பெரிய சண்டை வந்துட்டுதா சில செய்திகள் வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு இப்போ Chef Damu அப்பா அவர்கள் என்னதான் நடந்துச்சு அப்படின்றத பத்தி சில முக்கியமான விஷயங்களை சொல்லிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியோட டாப் ஹிட் ரியாலிட்டி ஷோவான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட சீசன் 5 வருமா வரதா அப்படின்னு பல கேள்விகள் இருந்த நிலையில ஒரு வழியா நேத்து அபிஷியல் ப்ரோமோவை லான்ச் பண்ணி சீசன் 5 கூடிய சீக்கிரமே வரப்போகுது அப்படின்றத உறுதிப்படுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசன் 5ல Chef Venkatesh Bhat அவர்களுக்கு பதிலா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தான் ஜட்ஜா இருக்காரு. ஆனா அதே சமயத்துல Chef Venkatesh Bhat மற்றும் Chef Damu அப்பா ரெண்டு பேருமே விலக போறதா சொன்ன நிலையில திடீர்னு இப்போ Chef Damu அவர்கள் மீண்டும் வந்திருக்கிறது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதோட Chef Venkatesh பாட்டுக்கும் Chef Damu அவர்களுக்கும் இடையில ஏதோ பெரிய சண்டை வந்துட்டு இருக்கிறதாகவும் சில செய்திகள் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இதை பத்தி இப்போ Chef Damu அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா,
Cook With Comali season 5 ஒரு வழியா ஸ்டார்ட் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட 4 வருஷத்தோட சக்சஸ் இந்த வருஷமும் தொடர போகுது. இதுல என் கூட மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தான் ஜட்ஜா இருக்க போறாரு. அவரையும் சும்மா சொல்லக்கூடாது. கடந்த சில வருஷமா சமையல்ல பல சாதனைகள் பண்ணிருக்கிறாரு. கண்டிப்பா இது வரைக்கும் வந்த சீசனை விட இந்த சீசன் இன்னும் சூப்பரா இருக்க போகுது. அதே மாதிரி எனக்கும் பாட்டுக்கும் ஏதோ சண்டை அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஆனா எங்களுக்கு சில மனக்கசப்பு வந்துருச்சு. அதுக்கு யாரையும் குறை சொல்ல முடியாது. எது நடக்கணுமோ அது நடக்கும், அதை யாராலையும் மாத்த முடியாது. சோ இந்த சீசன் நல்லா போகணும் அப்படின்னு கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்குவோம்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க Chef Damu அப்பா சொல்லிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.